Salem மாநகரில் எங்கள் இல்லத்தோட திருமண விழா ஒன்று. ஸோ அதுக்காக கலந்துக்க வந்திருக்கேன். உங்களை இங்கே சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். பிப்ரவரி முதல் வாரம் இல்லை இரண்டாவது வாரத்தில் அடுத்த படத்தோட தலைப்பை அறிவிச்சிட்டு படப்பிடிப்பு கிளம்பலான்னு இருக்கோம். ஸோ இந்த சந்தோஷமான செய்தியை உங்கள் கூட பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி.
சார், யாரு ஹீரோவா நடிக்க போறாங்க?
எல்லா தகவலுமே இந்த இப்போ டைட்டில் அனௌன்ஸ் பண்ண போகிறேன் சார். அதுலேயே உங்களுக்கு அது எல்லாமே கான்செப்டோட என்னன்னு தெரிஞ்சிடும். இன்னொரு ஒரு வாரம் வெயிட் பண்ணுங்க, அதுக்குள்ளே
முக்கியமா மோகன்ஜி படங்கள்னாவே அந்த தலைப்புல வந்து ஒரு சர்ச்சை உருவாகும். இந்த படத்துலயும் அந்த மாதிரி ஏதாச்சும் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இருக்குது சார். இது வந்து ஒரு வரலாற்று திரைப்படம் தான் பண்ணுறேன். அது மறைக்கப்பட்ட ஒரு வரலாறு. அது அறிவிப்பிலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அறிவிப்பிலே அதை பற்றின விவாதங்கள் ஆரம்பிச்சிடும். இந்த வருஷமே அந்த படத்தை வெளியிடுற முடிவில் தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். எல்லா ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கும் முடிச்சிட்டோம். டிசம்பருக்குள்ளே ரிலீஸ்க்கு தான் பிளான் பண்ணி ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறோம்.
சார், குறிப்பா விஷால் வந்து முந்தா நேத்து வந்து திரைப்படங்களுக்கு 2 வரி விதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தமிழகத்துல மட்டும்தான் அந்த இரட்டிப்பு வரி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது வந்து உங்களோட கருத்து என்ன?
சார், நீங்கள் 100 ரூபா கொடுத்து தேட்டரில் படம் பார்க்குறீங்களா சார், 28 ரூபாய் எங்களுக்கு வரியாகவே போயிடும் சார். 2 ரூபா செலவினங்கள் போயிடும். ஸோ நீங்கள் 100 ரூபா கொடுத்தீங்கன்னா 30 ரூபா நாங்கள் டேக்ஸாகவே கட்டிடுறோம். மீதி இருக்கிற அந்த 70 ரூபாயில் தேட்டருக்காரங்களுக்கு 60%, தயாரிப்பாளர்களுக்கு 40% தான் வருது. ஸோ ஒரு படம் 1 கோடி சம்பாதிக்குது தேட்டரில் அப்படின்னா தயாரிப்பாளருக்கு வந்து 40 லட்சம் தான் கையில் வந்து சேரும். அதுவும் 3 மாதம் வரும் குறைஞ்சபட்சம் வந்து சேர. ஸோ அந்த வரி சுமையை குறைச்சா இன்னும் தயாரிப்பாளர்களுக்கு லாபமாகவும் திரையரங்க உரிமையாளர்களுக்கு லாபமாகவும் அமையும். ஸோ கண்டிப்பாக அந்த வரியை தமிழக அரசோ இல்லை மத்திய அரசோ குறைச்சாங்கன்னா திரைப்படத்துறைக்கு ரொம்ப நல்லது தான் சார்.
ஆனா சமீப காலமா சீமான் வந்து பெரியாரை பத்தி விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு, தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. கட்சி நிறைய பேர் விலகிட்டு இருக்காங்க. சீமானோட விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க?
சார், அவங்க அப்பப்போ நிலைப்பாடை மாற்றிட்டே இருக்காங்க. இப்போ இந்த நிலைப்பாடில் இருக்காங்க. இதை தொடர்ந்து நீடிப்பாங்களான்னு தெரியல. ஆனால் பேசுகிற விஷயத்தால் இதுக்கு முன்னாடி அவங்க ஈவேரா பெரியார் அவர்கள் பற்றின பிம்பம் வந்து ரொம்ப பெரிய பிம்பமாக இருந்தது. அது வந்து அது மாறி இப்போ வேறு நிறைய செய்திகள் புதுசு புதுசாக கேள்விப்படுறோம். அவங்க ஆதாரத்தோடு பேசுகிறேன்னு தான் சொல்கிறாங்க. அது மேலே அவங்க மேலே நிறைய வழக்கும் பதிஞ்சிருக்காங்க. ஸோ அது கோர்ட்டில் வந்து அந்த வழக்கு நடக்கிறப்ப தான் இவர் சொன்னது உண்மையா, எது தரப்புலேருந்து அதை மறுக்கிறது உண்மையான்னு தெரிய வரும். ஸோ ஒரு மனுஷனா நல்லது கெட்டது ரெண்டுமே இருக்க தான் செய்யும். அது வந்து அவருக்கும் பெரியாருக்கும் முரண்பாடான விஷயம் இல்லை, அவருக்கும் அது இருக்க தான் செய்யும். நல்லதுன்னா அந்த சமூக நீதி மட்டும் நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே அதை எடுத்துக்கிறோம். மற்ற விஷயங்களெல்லாம் இப்போ கேள்விப்பட கேள்விப்பட கொஞ்சம் ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாக வந்து இருக்குது சீமான் பேசுகிறப்ப. அது இன்னும் அதை வழக்கு அதெல்லாம் போகிறப்ப தான் அவர் பேசினதெல்லாம் உண்மையா இல்லை எதிர் தரப்பில் இருக்கிறது உண்மையான்னு தெரிய வரும்.
தேர்தல் நேரத்துல வந்து சரியா வந்து அவர் தேர்தல் நேரத்துல மட்டும் இது அதிகமா இது மாதிரி பேசப்படுது. அவரோட விமர்சனங்களும் அவருக்கு எதிராக வந்து ரொம்ப.
சார், அவர் தேர்தல் அரசியலில் இருக்கார். ஸோ எலெக்ஷன் டைமில் இப்போ நாங்கள் ஒரு படம் ரிலீஸ் பண்ணுறப்ப தான் அந்த படத்தை பற்றி ஜாஸ்தியாக பேசுவோம். ஸோ அந்த மாதிரி எலெக்ஷன் டைமில் பேசுகிறது தான் தேர்தல் அரசியல். அதில் என்ன தப்பு இருக்குது? தப்பு இல்லை.
சார், சமீபத்தில் இந்த ட்ரெய்லர் வெளியீடு, பட ப்ரொமோஷன் அந்த மாதிரியான நிகழ்வுகளில் வந்து இயக்குநர்கள் வந்து ஒரு ஆபாசமாக பேசுறது, ஒரு அத்துமீறி பேசுற மாதிரியான ஒரு இப்போ இது இருக்கு.
நீங்கள் மிஷ்கின் சார் பற்றி தானே கேட்குறீங்க, அவர் மன்னிப்பு கேட்டார் சார். அது
இல்லை, அந்த அந்த போக்கு வந்து தமிழ் சினிமாவில் இப்போ எப்படி?
இல்லை சார், அது சினிமாக்குன்னு இல்லை சார், மேடைனாலே அது நாகரிகம் இல்லை. மேடைனா ஒரு நாகரிகத்தோடு பேசுகிறது தான் கரெக்டு. அவர் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்ததால் அன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக பேசிட்டார். அது அவர் மன்னிப்பும் கேட்டார். அவர் பேசினது மிகப்பெரிய தவறான செயல் தான். அது அவரே ஒத்துக்கிட்டார் தப்பு தான் சொல்லி. இது யாரும் பண்ண மாட்டாங்க. தொடர்ந்து நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிற மாதிரி மீடியா முன்னாடி மைக் முன்னாடி பேச முடியாது சார்.
அடுத்த படத்தோட அப்டேட் ஏதாவது இருக்காண்ணா? உங்க படம் அடுத்தது என்ன பண்ண போறீங்க? இப்ப
கண்டிப்பாக இருக்குது. அது வந்து நான் தீபாவளிக்கு அனௌன்ஸ் பண்ணுறதா தான் சொல்லியிருந்தேன். உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த சமயத்தில் தான் நான் வந்து அந்த பஞ்சாமிர்தம் குறித்து பேசி ஒரு வழக்கு வந்தது. அந்த வழக்கு அப்புறம் எனக்கு ஒரு தயாரிப்பாளர் முன்னாடியே அட்வான்ஸ் கொடுத்துருந்தாங்க. அவங்க அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகிட்டாங்க. அந்த தயாரிப்பாளர் கூட அப்புறம் தொடர்ந்து அவர் அந்த படம் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தலை. ஸோ அதனால் இந்த தாமதம். இப்போ இன்னொரு தயாரிப்பாளர் கூட பேசிட்டு முடிவாக இருக்குது, இந்த மாதம் அறிவிக்கலான்னு இருக்கோம். அறிவிச்சிட்டு படப்பிடிப்பு கிளம்புறோம். டிசம்பருக்குள்ளே ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒர்க் பண்ண ரெடியாக தான் இருக்கும். அது ஏன் எனக்கு அந்த தயாரிப்பாளர் விலகி போனாருன்னெலாம் தெரியல. அப்போது நான் அரெஸ்ட் ஆனப்போ என்னோடய ஃபோன் வந்து போலீஸ் கையில் தான் இருந்தது. ஒரு 40 நாள் அவங்க தான் வச்சுருந்தாங்க. திரும்ப என்கிட்ட ஃபோன் கொடுக்குறப்ப நான் கொடுத்தப்ப இருந்த பாஸ்வேர்டோ நான் கொடுத்தப்ப என் ஃபோனில் இருந்த எதுவுமே அதில் இல்லை. அவங்களே ஒரு பாஸ்வேர்டை மாற்றி தான் என் கையில் கொடுத்துருக்காங்க. என்னால் அந்த ஃபோனை யூஸ் பண்ண முடியல. நான் அது சம்மந்தமாக புகார் கொடுத்துருக்கேன் எல்லாருக்கிட்டையுமே, தமிழக அரசுக்கிட்டையும் டிஜிபி கிட்ட வரைக்கும் கமிஷனர் கிட்ட வரைக்கும் என்ன நடந்ததுன்னு தெளிவாக எழுதி புகாரை கொடுத்து நான் இன்னும் அந்த ஃபோனை ஓப்பன் பண்ணாமல் தான் வச்சுருக்கேன். இன்னும் அது சம்மந்தமாக எந்த நடவடிக்கை எடுக்கலை, விசாரிக்கவும் இல்லை. ஆனால் என்னோடய புகார் இருக்குது. ஸோ என்னோடய ஃபோனில் தான் என்னோடய ஸ்கிரிப்டு, அடுத்த படம் குறித்த எல்லா தகவலுமே இருந்தது. அது என்ன நடந்தது, அந்த தயாரிப்பாளருக்கு ஏதாவது பேசினாங்களா, ஏன் அவர் வந்து படம் பண்ணாமல் போனாருன்னு தெரியல. நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தது விசாரமாக விசாரித்ததுக்கப்புறம் தான் எனக்கு அது தெரிய வரும், எதுக்கு என் ஃபோனை வந்து எனக்கே தெரியாமல் அந்த மாதிரி யூஸ் பண்ணாங்க அப்படின்னு. ஸோ பார்ப்போம். ஒரு 45 நாள் கழித்து நான் கோர்ட்டில், திருச்சி கோர்ட்டில் மனு போட்டு தான் என் ஃபோனை திரும்ப வாங்கினேன்.
உங்க படங்கள்ல
சார், குறிப்பா அந்த கைது நடவடிக்கையின் போது உங்களை என்ன பண்ணாங்கன்னு நீங்க வெளிப்படையா சொல்லவே இல்லை. இது
சார் அது வழக்கு கோர்ட்டில் இருக்கிறதால அதை பற்றி பேச முடியாது சார். அது அங்கே அது நடக்குது. என் ஃபோன் மேட்டர் மட்டும் இது வரைக்கும் நான் வெளியே சொல்லலை. ஸோ படம் அது சம்மந்தமாக தான் நான் படம் தாமதமாகுதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ
இப்போ உங்களுடைய படங்கள் ஒவ்வொரு படம் ஒரு சர்ச்சைக்கு ஏதோ ஒரு சர்ச்சை ஏற்பட்டு ஒரு விவாதம் பேசப்படுது. இப்போ அடுத்த படத்துல இதே மாதிரி இது கொண்டு போலான்னு இருக்கீங்க.
சார் சர்ச்சைன்னா என்னென்னா சார், இல்லாத விஷயத்த சொன்னால் தான் சர்ச்சை.
எப்படி
சமூகத்தில் இருக்கிற விஷயங்களை சொல்கிறது சர்ச்சை கிடையாது. அது வந்து உண்மையை வெளியே கொண்டு வருது. நான் பண்ண படம் பழைய வண்ணாரப்பேட்டை, திரௌபதி, ருத்ரதாண்டவம், பகாசுரன் நாலுமே நம்மளை சுற்றி சமூகத்தில் என்ன நடக்குதோ அதை சினிமாவில் காட்டுறேன். சில உண்மைகளை வந்து அப்படியே வெட்ட வெளிச்சமாக செய்கிறதால அது உங்களுக்கு சர்ச்சைன்ற வார்த்தை தேவைப்படுது. நான் சொல்கிறது சமூகத்தில் நடக்கிற பிரச்சனைகளை உண்மையாக சினிமாவில் பிரதிபலிக்கிற, அவ்வளோதான்.
அதை உங்களை மட்டும் அந்த விமர்சனம்ன்றது சுத்தி இது வந்துட்டு இருக்கு திடீர்னு.
எளிய மக்களுக்கான படம் அது சார். அது யார் உண்மையை ஒரு விஷயம் ஒரு தெரியாத விஷயத்த யார் சொன்னாலுமே அது வந்து ஒரு சர்ச்சைன்னு தான் சார் சொல்லுவாங்க.
எதனால எதனால அப்படி?
அதை நான் எப்படி பார்க்குறேன்னா, மக்களுக்கு தெரியாத விஷயங்களை உண்மையாக சொல்ல போகிறேன். அப்படி தான் அடுத்த படத்துலையும் நீங்கள் கேள்வியே படாத ஒரு பெரிய விஷயத்தை பேச போகிறேன். இன்னும் ஒரு வாரத்தில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிடும்
சார், சின்ன பட்ஜெட்ல எடுக்கக்கூடிய படங்கள் வந்து வெளியிடுறதுல நிறைய சிக்கல்கள் இருக்கு, தியேட்டர் கிடைக்கிறதில்ல அப்படிங்கிற குற்றச்சாட்டு.
இப்போ இது மாதிரி
அரசியல் தலையீடு அதில் நிறைய இருக்கிறதுனால வெளியிடுறதில்ல
சார். அது உங்களுக்கு தெரியாத மாதிரியே கேள்வி கேட்குறீங்க. சின்ன பட்ஜெட் பெரிய பட்ஜெட் இல்லை சார். இன்றைக்கி சினிமா வந்து எடுக்கிறது ரொம்ப எளிது சார். அதை ரிலீஸ் பண்ணுறது, ரிலீஸ் பண்ணி நம்ம செலவு பண்ண காசை திரும்ப வாங்குறது வந்து ரொம்ப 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 சிக்கலான கடினமான விஷயம் சார். அது முன்னாடியாவது ஒரு 10 இன்வெஸ்டர்ஸ் இருந்தாங்க. இன்றைக்கி வந்து இன்வெஸ்டர்ஸ் யாருமே இல்லை. நீங்கள் படத்தை வெளியிடணுன்னா படம் எடுத்தவங்களே செலவு பண்ணி வெளியிடுற சிஸ்டம் தான் இப்போ இருக்குது. அது ஏன் உருவாச்சுன்னா அதுக்கு எல்லாருமே காரணம். சினிமாவில் இருக்கவங்களும் காரணம், அரசியலும் காரணம். அது எப்படி சரியாகணும்னா அதுவாக தான் சரியாகணும், யாரும் சரி பண்ண முடியாது. அதனால் இன்றைக்கி மிக மிக கடினமான ஒரு சூழ்நிலை தான் ஒரு படத்தை எடுத்து வெளியிடுறது. எடுக்கிறது ரொம்ப ஈஸி சார். கையில் பணம் இருந்தால் படத்தை எடுத்து முடிச்சிடலாம். ஆனால் வெளியிடுறது கையில் பணம் இருந்தாலும் முடியாது
சார், மத்திய அரசு அஜித்துக்கு வந்து நடிகர் அஜித்குமாருக்கு வந்து பத்ம பூஷன் விருது கொடுத்துருக்காங்க. எப்படி சார்?
சார். அவர் மிக தகுதியான மனிதர் சார் பத்ம பூஷன் விருதுக்கு. கலை சம்பந்தமாகவும் சரி, இத்தனை வருஷமாக அவர் சினிமா மூலிமா ரொம்ப நல்ல கருத்துக்களை தான் மக்கள்கிட்ட சொல்லியிருக்காரு. நேர்கொண்ட பார்வை படத்துலலாம் அவர் சொன்னதெல்லாம் அந்த ரொம்ப பெரிய விஷயம். அந்த நோ மீன்ஸ் நோ, பெண்களுக்காக பேசினது. ஸோ அவரோட கலை பயணத்துக்காக இது வந்து ஒரு மிகப்பெரிய அங்கீகாரமாக தான் பார்க்குறோம். அதுக்கு அவர் மிக மிக தகுதியான ஒரு நபர். தனி ஒரு மனிதனை எந்த பின்புலமும் இல்லாமல் ஒரு மெக்கானிக் ஷாப்லேருந்து வந்து இவ்வளோ தூரம் இன்றைக்கி வேர்ல்டு லெவலில் மோட்டார் ஸ்போர்ட்ஸில் வந்து இந்தியாவை அந்த இடத்துல கொண்டு போய் வச்சுருக்காரு. இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம 3வது இடத்துல ஒரு மோட்டார் ஸ்போர்ட்ஸில் வரும். ஸோ அதுவுமே அவருக்கு அந்த பத்மபூஷன் கொடுக்கறதுக்கு ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். மிக மிக தகுதியான மனிதர் அவர் இந்த விருதுக்கு.
சார், வெற்றிமாறன் குறித்து, வெற்றிமாறன் தயாரித்துள்ள படம் பேட் கேர்ள்ஸ் வந்து நீங்க வந்து காட்டமான ஒரு பதில் அளிச்சிருந்தீங்க ட்விட்டர்ல.
சார் திருச்சி
அதை வந்து எதுக்காக அந்த மாதிரி வந்து ஒரு கருத்து தெரிவிச்சீங்க?
சார், நான் வெற்றிமாறன் சாரோட பெரிய ஃபேன் சார். அது அவருக்குமே தெரியும். பர்சனலாக நான் நிறைய தடவை அதை பற்றி பேசியிருக்கேன். அவரோட படங்கள், அவரோட கிராஃப்ட் இதெல்லாம் அவருக்கு வந்து ஒரு பெரிய வரம். ஏன்னா எந்த இயக்குனருக்குமே ஒரு 250 நாள் 300 நாள் ஷூட் பண்ணுற திறமை அந்த வாய்ப்பு கிடைக்காது. அவரோட திறமைக்காக அந்த வாய்ப்பு கிடைச்சிது. எங்களுக்கெல்லாம் நான்லாம் அதிகபட்சமாக எடுத்த ஷூட்டிங் டேஸே வந்து 33 தான், 33 நாள் தான். அதுவும் பகாசுரம் தான் அப்படி ஆச்சு. ஸோ அவருக்கு அதெல்லாம் வந்து மிகப்பெரிய வரம். அவர் வந்து இந்தியாவோட மிக சிறந்த ஒரு இயக்குனர். ஆனால் அவர் தயாரிச்சிருக்க ஒரு படத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை அவங்க வந்து அந்த பெண்களை வந்து பிராமண சமூகம் வந்து வீட்டில் ஏதோ சிறைப்பட்டு பிடிச்சி வச்சிருக்க மாதிரியும், அவங்க வந்து வெளியே படிக்க அனுப்புறதில்ல, சுதந்திரமாக விடுறதில்ல அப்படின்ற மாதிரியும் சித்தரிச்சு இருக்கிறது ஏற்றுக்க முடியல சார். ஏன்னா இருக்கிற சமுதாயம்லாம் எடுத்துட்டிங்கன்னா பிராமண சமுதாயம் தான் அதிகமாக ஃபார்வர்டாக இருக்காங்க. அதாவது பெண்களை படிக்க வைக்கிறதாகட்டும், வெளிநாட்டுக்கு அனுப்புறதாகட்டும், வேலைக்கு அவங்க விருப்பத்துக்கு திருமணம் செய்து வைக்கிறதாகட்டும். ஸோ அவங்க வந்து ரொம்ப ஃபார்வர்டாக இருக்காங்க. அதில் அவங்கள வந்து இப்படி காட்டினது தான் நான் வந்து அதில் சொல்லியிருந்தேன். மேலும் அந்த ட்ரெய்லர்லேயே பார்த்தீங்கன்னா படிக்கிற ஸ்கூல் கோயிங் கேர்ள்ஸ், அதாவது பள்ளிக்கூடம் போகிற பெண்களை வந்து அவங்களோட விருப்பத்துக்கு என்ன வேணால் செய்யலாம், விருப்பத்துக்கு ஏற்ப உடல் உறவு கூட வச்சுக்கலாம். அதை எதிர்த்து கேட்டால் நான் வந்து தற்கொலை பண்ணிப்பேன்னு பெற்றோரை மிரட்டுற விஷயம் இருக்குல்ல, அது வந்து தப்பு. தற்கொலைன்றது இன்றைக்கி அதுக்காக கவுன்சிலிங்லாம் நடத்தி யார் யாரோ தன்னிச்சையாக வந்து அந்த தற்கொலைகளை தடுக்க முயற்சி பண்ணிகிட்டு இருக்கப்ப அவரோட தயாரிப்பு நிறுவனம் அவர் மட்டும் இல்லை, இந்தியாவிலே அவரை மாதிரி இன்னொரு இயக்குனர்னா அனுராக் காஷ்யப். ஸோ அவருமே இவரும் சேர்ந்து பண்ணுற ஒரு படத்தில் அந்த மாதிரி ஒரு அதை ஆதரிக்கக்கூடிய ஒரு வசனம் வந்தது கடுமையாக விமர்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் சார். அதனால தான் நான் வந்து அதுக்கு ரொம்ப காட்டமாக பதில் சொல்லியிருந்தேன். மேலும் அந்த ட்ரெய்லர் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அந்த டைலாக்லாம் தப்பு சார். ரொம்ப ஒரு பொண்ணு வந்து தமிழ்நாட்டில் ஆண்கள் மொத்தத்தையுமே நம்ம வந்து கொன்றணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு இன்னொரு பொண்ணு வேணாண்டி எனக்கு அவங்க கூட உறவு வச்சுக்கிறது ரொம்ப பிடிக்கும்னு இன்னொரு பொண்ணு சொல்கிறா. அதுக்கு அந்த படத்தில் கதாநாயகி ஒரு பொண்ணு சிரிக்கிற மாதிரி ட்ரெய்லர்லேயே அந்த ஷாட் இருக்குது. ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப மோசமான விஷயம் சார். இந்த தலைமுறைக்கு ஆண்களை தான் நம்ம வந்து போதைக்கு அடிமையாக்கி கொண்டு போயிட்டோம் வேறு மாதிரி. இன்றைக்கி வந்து 14 வயசுலேயே வந்து பசங்க வந்து போதைக்கு அடிமையான நிலமை தான் நான் பார்க்குறேன் எங்கள் ஏரியாவில், வட சென்னையில். சேலத்துக்கு வந்தாலும் சேலத்துலேயே அது மாதிரி தான் பார்க்குறேன். இங்கேயுமே வந்து கஞ்சாலாம் ஈஸியாக கிடைக்குது, கண்ணு முன்னாடியே தெரியுது. பஸ் ஸ்டாண்ட் போனாலே கிடைக்கும் போல், அப்படி தான் இருக்குது நிலமை. நேற்று நைட்டு பார்த்தேன். ஸோ ஆண்களை இப்படி வீணாக்குனதுக்கப்புறம் காலேஜ் போகிற பெண்களை தான் ஃபஸ்ட்டு குறி வச்சு படம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ பள்ளிக்கூடம் போகிற பெண்களே வந்து குறி வச்சு இந்த மாதிரி நீங்கள் வந்து திருமணம் கடந்த உறவு, என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டின்ற மாதிரிலாம் கொண்டு போய் சினிமாவில் திணிச்சிங்கன்னா அதை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது சார். அவரோட ரசிகராக, ஒரு சக சினிமாவில் இருக்க நானும் ஒரு இயக்குனராக என்னோடய ஆதங்கத்தை தான் நான் வெளிப்படுத்தினேன். அதை மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. நிறைய கமெண்ட்ஸ் பார்த்துட்ருக்கேன், நிறைய பேர் அதுக்கு எதிராக பேசிகிட்டு இருக்காங்க. நிச்சயமாக வெற்றிமாறன் சார் காதுக்கு அது போயிருக்கும். அவர் அதெல்லாம் சரி பண்ணிட்டு தான் அந்த படத்தை வந்து திரையரங்கு கொண்டு வருவாருன்னு நம்புகிறேன்.
சார், அது குறிப்பா வந்து ஒரு பெண் இயக்குனர் எடுத்த படம், அதுதான் வந்து அதனாலயும் அவங்களோட ஒரு கருத்தை வந்து முன்னெடுக்கிறாங்க.
சார் சார் வெற்றிமாறன் சாரோட கம்பெனிலேருந்து அவரோட அசிஸ்டன்ட்ஸ்லாம் படம் பண்ணுறாங்களே சார், எல்லா படத்துலையுமே வந்து வெற்றிமாறன் சார் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருப்பார் சார். வெற்றிமாறன் சார் கதை விவாதத்தில் இருப்பார். மற்ற எந்த இயக்குனரும் தயாரிக்கிறப்ப அவங்க அப்படி இருக்க மாட்டாங்க. ஆனால் வெற்றிமாறன் சாருக்கு வந்து அதில் ஆர்வம் ஜாஸ்தி. ஸோ அவங்க அசிஸ்டன்ஸே படம் எடுத்தால் கூட அவர் அந்த கதை விவாதத்துலையும் அந்த படத்தோட உருவாக்கத்துலையும் முழுசாக அவர் ஈடுபடுத்திப்பார். அது வந்து இண்டஸ்ட்ரியில் இருக்க எங்களுக்கு தெரியும். அதனால் இது வந்து ஒரு பெண் இயக்குனர் தான் பண்ணாங்கன்னு சொல்லி வெற்றிமாறன் சார் இதுலேருந்து தப்பிச்சிட முடியாது. அதனால் அவருமே இதில் வந்து முழு காரணம் தான் இந்த மாதிரி ஒரு ட்ரெய்லர் வந்ததுக்கு. அவர் இப்போ அதை புரிஞ்சிட்டு இருப்பார், கண்டிப்பாக மாற்றிப்பார். அந்த பெண் இயக்குனருக்கு வந்து அவங்க தெரியாமல் அவங்களோட பர்ஸ்பெக்டிவ் வந்து வேறு மாதிரி இருந்திருக்கும் சார். ஸோ இப்போ அவங்களும் புரிஞ்சிட்டு இருந்திருப்பாங்க இதில் சமூகத்துலேருந்து என்ன மாதிரியான பதில்கள், என்ன எதிர்பார்ப்புகள் இருக்குன்னு. நிச்சயமாக சரி பண்ணிப்பாங்க. அவங்க வந்து தமிழ் சினிமாவில் பெண் இயக்குநர்கள் ரொம்ப குறைவு சார். அவங்க இதை சரி பண்ணிவிட்டு தொடர்ந்து சினிமாவில் வந்து அடுத்தடுத்து நல்ல படங்கள் பண்ணணும்னு என்னோடய வாழ்த்துக்கள்.
திருச்சி எஸ்பிக்கும் உங்களுக்கு என்ன பிரச்சனை? இதனால வந்து செல்போனை பறிக்க வைக்கிற மாதிரி மிரட்டி இது பண்றது.
இல்லை இல்லை சார், திருச்சி எஸ்பி என்ன நான் சந்தித்தது கூட இல்லை சார். அவருக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. என்னை அரெஸ்ட் பண்ணவங்க வந்து கூட்டு போனவங்க முசிறி இன்ஸ்பெக்டர். என்னை கொண்டு போய் ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் போட்டது வந்து சமயபுரம் இன்ஸ்பெக்டர். என் ஃபோனை வாங்கினவர் அவர் முசிறி இன்ஸ்பெக்டர் தான் ஃபோனை வாங்கி சமயபுரம் இன்ஸ்பெக்டர் கிட்ட ஒப்படைச்சிட்டார். அவ்வளோதான் எனக்கு தெரியும்.
அடுத்த படத்தோட கதைக்கு அதுக்கு தொடர்பு இருக்குங்களா?
இல்லை இல்லை சார், அதுக்கும் இந்த படத்துக்கும் தொடர்பு இல்லை. நான் பண்ணுறது வரலாற்று திரைப்படம் சார். நான் சொல்கிறேனே, அது அவங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட்டாக வரப்போ
நீங்க முன்கூட்டியே சொல்லியிருந்தீங்க, அந்த என்னுடைய போனை எடுத்து அதான் படிச்சிருப்பாங்கன்னு சொல்லியிருந்தீங்க.
சார். இப்போ இந்த டைமில் அரெஸ்ட் ஆன நிறைய பேர் வந்து அந்த குற்றச்சாட்டை வச்சுருந்தாங்க இல்லையா? ஒரு சாட்டை துரைமுருகன், அப்புறம் ஷவுக்கு சங்கர், அவங்கெல்லாமே அவங்க ஃபோனை வந்து சார் நான் என் விஷயத்தை மட்டும் சொல்கிறேன், அவங்க எல்லாருமே அவங்க ஃபோனை வந்து எடுத்து என் ஃபோனை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிலாம் சொன்ன மாதிரி நான் அதை நம்பலை.
இப்ப சீமானுக்கும் அவருக்குமே ஏதோ ஒரு மோதல்.
ஆனால் எனக்கு அது நடக்கிறப்ப என் ஃபோனையுமே இந்த மாதிரி ஒரு 40 days அவங்க கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. சரி, மேபி அரெஸ்ட் ஆனவங்களோட ஃபோனை வந்து அது விற்கிறது யூஸ்வல் தான். நம்ம ப்ராப்பர்ட்டி போட்டு கோர்ட்லேருந்து அது எடுக்கணும். ஸோ எடுக்கிறப்ப நான் என் ஃபோனை எப்படி கொடுக்கணும், அப்படியே திருப்பி என்கிட்ட கொடுக்கணும்ல. ஸோ நான் கொடுத்த ஃபோனை அவங்க ஃபுல்லாக ஃபார்மட் பண்ணி அதை வந்து அவங்க ஒரு பாஸ்வேர்ட் போட்டு நான் யூஸ் பண்ணாத மாதிரி திருப்பி கொடுத்துருக்காங்க. நான் இன்னும் அதை அப்படியே வச்சுருக்கேன் ஆதாரமாக, கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்கேன்றேன். ஸோ அது விசாரிக்கிற இடத்துல நான் மீதி தகவல்லாம் சொல்கிறேன். இங்கே இவ்வளோ தான் சொல்ல முடியும்
சார், பெண்கள் பாதிப்பு குறித்து தொடர்ந்து உங்க படங்கள்ல வந்து சொல்லிட்டு வரீங்க.
அண்ணா பல்கலை
இருந்தாலும் இப்போ வந்து அண்ணா பல்கலைக்கழகமாகட்டும், இல்லை ஈசிஆர் நடந்த சம்பவமாகட்டும், தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான அந்த குற்றங்கள் வந்து அதிகரிச்சுட்டே இருக்கு. இதை
சார். அண்ணா பல்கலை சம்பவம் வந்து உங்களுக்கு இப்போ தான் சார் தெரிய வந்திருக்கு. அரசியல் பொருசெல்லாம் அது வந்து ரொம்ப நாளாகவே அது மாதிரி விஷயம் நடக்குதுன்னு கேள்விப்பட்டுட்டு தான் இருக்கும். நானுமே பகாசுரன் கதை பண்ணது வந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டதால தான். நான் ஆதாரம் இல்லாமல் செவி வழி செய்தியாக கேட்டேன்னு ஒரு விஷயம் சொன்னதுக்கே வந்து வழக்கு வரைக்கும் போயிடுச்சு. ஸோ நம்ம கேள்விப்படுறதெல்லாம் வெளியே சொல்ல முடியாது. ஸோ இந்த அண்ணா யூனிவர்சிட்டி சம்பவம் வந்து ஒரு ஆதாரமான சம்பவம். இந்த மாதிரி விஷயங்கள் வளாகத்துக்குள்ளே நடக்குது, கல்லூரி வளாகத்துக்குள்ளே. நான் வந்து ஒரு அந்த பிரச்சனை நடந்தோடனே ஒரு வீடியோ போட்டிருந்தேன் சார். எல்லா காலேஜ் கேம்பஸ் எங்கெங்கெல்லாம் ஹாஸ்டல்ஸ் இருக்கோ அங்கே எல்லாமே கேமரா, சிசிடிவி கேமரா பொருத்தி அந்த வளாகம் வந்து எந்த ஸ்டேஷன் கண்ட்ரோலில் இருக்கோ அவங்களுக்கு வந்து ஒரு டைரக்ட் கனெக்ஷன் கொடுத்துடணும். அந்த வளாகத்தை மட்டும் கண்காணிக்கிற மாதிரி, யார் வெளியே வராங்க, யார் உள்ளே போகிறாங்க, அங்கே வளாகத்தில் என்ன நடக்குதுன்னு, ஹாஸ்டலுக்குள்ளே இல்லை, அந்த வளாகத்தில் சொல்கிறேன். ப்ளஸ் பெண்கள் படிக்கிற கல்லூரியாக இருந்தால் கூட அந்த கல்லூரியை கூட அந்த ஏரியா போலீஸ் ஸ்டேஷன் சிசிடிவி சர்வேலன்ஸில் கொண்டு வந்துடலாம். இன்றைக்கி இருக்க டெக்னாலஜிக்கு அது ரொம்ப ஈஸி. இப்படி பண்ணாங்கன்னா இந்த குற்றங்கள்லாம் குறையும் சார். ஏன்னா ரொம்ப நிறைய விஷயங்கள் தெரியாமல் வெகுளியாக நிறைய பெண்கள் இருக்காங்க. அவங்கள வந்து மிரட்டி பயமுறுத்தி பல பேர் வந்து அவங்களோட ஆசைகளுக்கு வந்து அவங்களை உடன்பட வைக்கிறது சகஜமாக அவங்க வெளியே சொல்லவும் பயப்படுவாங்க அதை. ஸோ காவல்துறை தான் இதுக்கு, தமிழக அரசு தான் இதுக்கு நடவடிக்கை எடுத்து அந்த மாதிரி பெண்களோட பாதுகாப்பு கொடுக்கணும். சிசிடிவி கேமரா தான் சார் இதுக்கு ஒரே முடிவு. ஸோ கல்லூரி வளாகங்கள், அந்த கல்லூரியில் இருக்க ஹாஸ்டல் வளாகங்கள், இது எல்லாத்தையுமே வந்து அந்தந்த ஏரியா போலீஸ் ஸ்டேஷன் கண்ட்ரோலில் கொண்டு வந்தால் இந்த பிரச்சனை ரொம்ப குறையும் சார். இது என்னோட கருத்து.
நீங்க சொல்றீங்க பெண்கள் பாதுகாப்பு காவல்துறை கையில தான் இருக்குன்னு உண்மை. ஆனா அதே காவல்துறை வந்து பாதிக்கப்பட்ட பெண்ணோட பெயரை வெளியிடணும். சமீபத்தில் ஈசிஆர் மேட்டர்ல கூட ஒரு ப்ரெஸ் கொடுக்குறாங்க. அதுல எந்த புகார் கொடுக்குதோ அந்த பொண்ணோட பேரை வச்சு ப்ரெஸ் கொடுக்குறாங்க. எப்படி பாக்குறீங்க?
அது இப்போ ரீசெண்டாக தான் நடக்குது இல்லையா, இவ்வளோ நாளாக இல்லைல்ல. இப்போ ரீசெண்டாக நடக்கிற ஒரு 2-3 சம்பவங்களை தான் நீங்கள் அந்த மாதிரி செய்திகள் பார்க்குறீங்க. அதுவுமே இப்போ வரப்போகிற தேர்தலுக்காக கூட இருக்கலாம். இவ்வளோ நாள் காவல்துறை வந்து கண்ணியமாக தான் அந்த மாதிரி பாதுகாப்பு கொடுத்துருந்தாங்க. ரீசெண்டாக நடக்கிறதுமே மக்கள் நிறைய சமூக ஆர்வலர்கள்லாம் அதை வந்து கரெக்டுன்னு சொல்லலையே, கண்டிச்சுட்டு தான் இருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு என்ன ப்ரெஷர் இருக்குது நமக்கு தெரியாது, அதை பற்றி பேச வேணாம். பட் நம்ம காவல்துறையை தான் நம்பி ஆகணும், வேறு யாரும் நம்புறது இது இல்லை. ஸோ காவல்துறை தான் முழுக்க முழுக்க கல்லூரி பெண்களுக்கும் கல்லூரி ஹாஸ்டல் வளாகத்தில் இருக்க பெண்களுக்கும் அவங்க தான் பாதுகாப்பு கொடுக்கணும், வேறு வழி இல்லைல்ல.
சார், நடிகர் விஜயோட தவெக கட்சி இன்னைக்கு ஒரு ஆண்டு நிறைவு செஞ்சிருக்கு. இரண்டாம் ஆண்டு.
சார் நான் அவருக்கு ஏற்கனவே வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கேன் சார். அவருக்கு நாம் தமிழக மக்களே அவர் என்ன பண்ண போகிறாருன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ நானும் அந்த மாதிரி தான் ஒரு காமன் மேனாக விஜய் சார் என்ன பண்ண போகிறாருன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் சார் என்ன நடக்குது. எனக்கு அதுக்கு மேலே அவங்களோட அரசியல் நிலைப்பாடு பற்றி பெருசாக ஐடியா இல்லை சார்.
அது அன்புமணி ராமதாசும் அவர் ராமதாசும் ஒரு மோதல் வந்துட்டு இருக்கு. கட்சிக்குள்ள வந்து ஒரு ஒரு பிளவு மாதிரி
சார் அது மோதல்லாம் இல்லை சார், செயற்குழு கூட்டம்னா அப்படி பேசுகிறது தான். அவ்வளோ சுதந்திரமாக பேசுகிறதுக்கு அந்த கட்சியில் வந்து வாய்ப்பு இருக்குது, வழி இருக்குது. அவர் அப்பா இவர் மகனாக இருந்தாலுமே அவங்களுக்குள்ள இந்த மாதிரியான விவாதங்களை பொது வெளியிலே பேசிக்கிற அளவுக்கும் அடுத்த நாளே அவங்க 2 பேரும் ஒன்றா உட்காந்து மறுபடியும் பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்க கட்சி தான் பாமக.
குடும்ப அரசியல்னு ஒரு விஷயம் சொல்றது பொதுப்படியா பேசப்பட்டிருக்கிற நிலையில வந்து இவங்களும் பதவின்ற விஷயத்துல வரும்போது குடும்பத்துக்குள்ளதான் வந்துட போகுதுன்னு சொல்லி தான் அவர் சொல்றாரு அப்படின்னு
சார் அன்புமணி அண்ணன் வந்து டாக்டர் படிச்சுட்டு டாக்டர் பட்டம் வாங்கிட்டு அவர் மத்திய அமைச்சராக இருந்தப்போ இந்தியாவில் வந்து போலியோவை எராடிகேட் பண்ணவர், 108 ஆம்புலன்ஸ் கொண்டு வரதுக்கு அதுக்கு மூளையாக செயல்பட்டவர். அது எவ்வளோ பேர் ஐடியாஸ் கொடுத்துருந்தாலும் அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி இந்தியா முழுக்க கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தவர் அவர் தான். ஸோ அந்த மாதிரி பல சாதனைகள் செய்ய தகுதியுள்ள ஒரு மனிதர் தான் அவர். அவரை நீங்கள் குடும்ப அரசியலுக்குள்ளே கொண்டு வர முடியாது. அவர் வந்து ஃபுல் குவாலிஃபைடாக அந்த கட்சியில் சின்ன வயசுலேருந்தே அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு குவாலிஃபைடாக தான் வந்தார். திடீர்னு நடுவில் வந்து அவர் போஸ்டிங் எடுக்கலை. ஸோ ஒரு வேளை அவர் வந்து அந்த மாதிரி ஒரு திறமையான மனிதர் ஐயாவுக்கு மகனாக இல்லைனாலும் நிச்சயமாக அரசியல் வந்து பெருசாக தான் வந்திருப்பார். ஸோ நீங்கள் அவரை வந்து குடும்ப அரசியலுக்குள்ளே காயின் பண்ணுறது சரியில்லை.
சார், போன படத்துக்கு இந்த படத்துக்கு ரொம்ப
சார். அதான் சார், போன படத்துக்கு இந்த படத்துக்கு கேப் வந்து எனக்கு வேல்ஸ் இன்டர்நேஷ்னல்லேருந்து ஐசரி கணேஷ் ஒரு அட்வான்ஸ் கொடுத்துருந்தாங்க சார், ஜீவா சார் கூட படம் பண்ணுற மாதிரி. ஸோ அதுக்காக ஒரு வருஷம் வெயிட் பண்ணேன். பட் அவங்க ஒரு 3 படம் ரிலீஸ் பண்ணாமல் இருக்காங்க இப்போது அவங்க கம்பெனிலே. அதான் சொன்னேன், சினிமாவில் வெளியிடுறது அவ்வளோ கஷ்டம்னு. அது 3மே பெரிய பட்ஜெட்டு. ஜினின்னு ஒரு படம், அப்புறம் சுமோன்னு ஒரு படம், அப்புறம் அகஸ்தியான்னு ஒரு படம். ஸோ அந்த 3மே அவர் வெளியிட்டோடனே அவர் கம்பெனிக்கு படம் பண்ணுறதா தான் பேச்சு. ஸோ அதனால் அவங்க கூட ஒரு வருஷம் போச்சு சார். ஸோ அடுத்த படம் அட்வான்ஸ் வாங்கினப்ப தான் நான் இந்த அரெஸ்ட்டு அதெல்லாம் நடந்தது. ஸோ அதால் ஒரு 6 மாதம் போயிருக்கு. இப்போது என்னானாலும் படத்தை அறிவிச்சிட்டு நான் ஷூட்டிங் போக போகிறேன் சார். பார்த்துக்கலாம். இது வந்து ஏற்கனவே க்ரௌட் ஃபண்டிங்கில் படம் பண்ணி ஜெயிச்சவன் தான் நான். ஸோ எனக்கு இது பிரச்சனை இல்லை. நான் படம் அனௌன்ஸ் பண்ணுறேன், அதுக்கப்புறம் அதுவாக ஷூட்டிங் போயிடும். இன்னும் ஒரு வாரத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிடும் படத்தை பற்றி தகவல்.
அப்ப பெரியாரை பத்தின கருத்துக்கள் வந்து அவங்க சொல்லிட்டு உங்களுடைய கருத்து பெரியாரை பத்தி.
சார் போதும், நிறைய பேசிட்டேன். அதான் சொன்னேனே சார், அவர் பெரியார் அவர் பேசினதில் வந்து நிறைய நல்லது இருக்குது, நிறைய கெட்டது இருக்குது. நீங்கள் அதுலேருந்து எதை எடுத்துக்க போகிறீங்கன்றது உங்களோட தேவை தான். சமூக நீதி, இடஒதுக்கீடெல்லாம் அவர்கிட்ட இருக்க நல்லதுகள். பெண்களோட நிறைய பிரச்சனை இருந்தது பெண்களுக்கு அந்த டைமில், அவங்களுக்கு அடிமைத்தனம் அதெல்லாம் இருந்தது இல்லையா, அதெல்லாம் வெளியே கொண்டு வந்ததில் அவருக்கு பங்கு இருக்குது. ஆனால் அவர் வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் படித்தோம், அவர் வந்து தான் தமிழ்நாட்டில் எல்லாம் முன்னேறினாங்க சொல்கிறதுல எனக்கும் உடன்பாடு இல்லை. ஸோ அதில் நான் வந்து எதிர்நிலைப்பாடு தான். ஸோ நல்லது எடுத்துக்கணும், கெட்டதையும் எடுத்துக்கணும், அது நீங்கள் உங்களை பொறுத்தது தான். ஸோ அவர் வந்து கடவுளை கும்பிட வேணாம்னு சொல்லுவார். நான் வந்து ரொம்ப தீவிரமான சிவன் பக்தர், முருக பக்தர். ஸோ அது மாதிரி நிறைய நிலைப்பாடு மாற்றம் இருக்குது. பேசுகிறவங்க அவங்கவுங்க எல்லாம் இது ஜனநாயக நாடு தானே. சீமான் அண்ணன் பேசுகிறாருன்னா அவர் ஒன்று பேசட்டும், தீகாலேருந்து பேசுகிறாங்கன்னா அவங்களும் ஒன்று பேசட்டும். நம்ம கேட்டு எது நல்லது கெட்டது நம்ம பார்த்து எடுத்துக்கணும், அவ்வளோதான். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி நீங்கள் எல்லாம் வந்ததுக்கு ரொம்ப நன்றி.